நண்பர்களே, ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து நம்ம சீசன் ஒன்ல வந்துட்டு இப்போ மீண்டும் மீண்டும் எபிசோட்ஸ் போட ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம ட்ராவல் எபிசோட்ஸை வந்துட்டு நிறையா பேர் கேட்டாலும் நம்ம வந்துட்டு நம்ம அறியாமையை போக்குறதுக்காகவும் நம்ம பெற்ற அறிவை வந்து மக்களுக்கு ஷேர் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு எண்ண நினப்புலனால தான் இந்த ஒரு எபிசோடு வந்துட்டு இருக்குது. உழைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தழுவி இந்த ஒரு எபிசோடு இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட உழைப்பு எந்த அளவுக்கு சுரண்டப்படுங்கிறது நம்மள நிறையா பேருக்கு தெரியறதே இல்லை. லைக் நான் எனக்கு சிரிப்பு தாங்க வருது. இந்த கார்ப்பரேட் ட்ரைனிங் போனனாலே சி என்னோட என்னோட ஃபேமிலி சர்க்கிள் ஆகட்டும், அதுக்கப்புறம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஆகட்டும், எல்லாருமே பக்கா கார்ப்பரேட் அந்த லேபர்ஸ் அப்படின்னே சொல்லலாம், இல்லை ஒர்க்கர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நான் ஏன் அதுக்குள்ளே போகலினாலும், நான் இன்னும் போ வாய்ப்பு இருந்தாலும் போக போகிறத தாண்டி இந்த பிஸ்னஸ் பீப்புளோடையும் அதுக்கப்புறம் கண்டென்ட் கிரியேட்டர்ஸ், அதுக்கப்புறம் தொழில் முனைவோர் கூட பழகிட்டு இருக்கனால அந்த ஜோனுக்குள்ளே போகாமல் இருக்கேன். பட் இந்த உழைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த ஃபோட்டோ பார்த்தா நீங்கள் கற்றுக்கலாம். நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறது என் குரல் எனும் தமிழ் பாட்காஸ்ட் மற்றும் நான் உங்கள் மணிகண்ட பாலாஜி. இது சீசன் ஒன்னான அறியாமையை போக்கும் அறிவை தரும் ஒரு எபிசோட். வாங்க இந்த எபிசோடை கேட்கலாம். நான் நாசிக் ஸ்டேஷனில் வந்துட்டு இவங்க எல்லாரும் வந்துட்டு சாப்பிட போனாங்க. ஸோ வந்துட்டு இவங்க பேக்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு நானும் பழனி அண்ணாவும் உட்காந்துட்டு இருக்கோம். அப்படி உட்காந்துருக்கும்போது இந்த ஷூ பாலிஷ் போடுற அண்ணா வந்துட்டு நான் பார்த்து வியந்தே போயிட்டேங்க, வியந்தே போயிட்டேன். அவன் நிக் அவர் நிற்கிற தெனாவெட்டையும் அந்த அண்ணாவோட உழைப்பையும் நீங்கள் பாருங்கள், பார்த்து வியந்து விடுவீங்கள். ஸோ இந்த இடத்துல வந்து நான் என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த உழைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம எப்படி போடுறோங்கிறத தாண்டி யாருக்கு தரோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த ஒரு விஷயம் எனக்கு சாஸ்கே வந்து நிறையா விஷயம் சொல்லிட்டு வந்துட்டுருந்தான். அது வந்து is இது என்ன சொல்கிறது, நாளை ஒரு பிரம்மாண்ட டேரக்டர் கூட. ஸோ வந்து அந்த டேரக்டர் சில விஷயம் எனக்கு சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிரம்மாண்டமான விஷயத்த ரொம்ப எளிமையாக சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்படிதான் இருந்துச்சு. என்ன ஒன்றுனா, லைக் நான் சொல்லிட்டு இருந்தேன், மச்சான் நான் எப்படி தனியாக travel come travel trekking company ஆரம்பித்து தனியாக எப்படி சர்வே பண்ண போகிறேன்னு தெரில, ஃபீல்டில் வேறு இவ்வளோ பெரிய மார்க்கெட் ஸ்பேஸ் இருக்குது, நம்மளால் எப்படி இது பண்ண முடியும், எல்லாரையும் எல்லாரையும் ட்ராவல் பண்ண வைக்கணும்னு நினைக்கிறேன், என்னோட இந்த கோலை எப்படி அச்சீவ் பண்ண போகிறேன்னு தெரிலன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவன் சொல்லிட்டு இருந்தான், நம்ம எப்பவுமே வந்து ஓடிக்கிட்டே இருக்கும்போது நம்ம சைடில் வந்துட்டு யாரோ ஒருத்தர் வந்துக்கிட்டே இருப்பாங்க. நம்ம பண்ண வேண்டியது ஒன்றா அவன் எவ்வளோ தூரத்துலேருந்து ஓடி வரான்னு பார்க்கறத விட நம்ம எவ்வளோ தூரம் முன்னாடி போயிட்டு இருக்கோங்க அதை யோசிச்சா நல்லா இருக்கும். அதுக்கான உழைப்பை நம்ம போட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா எப்பவுமே நான் இப்போ சமீபத்தில் இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் அப் பண்ண போகிறனால நிறைய ஸ்டார்ட் அப் பீப்புள் கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணுறதுனால என்ன கற்றுக்கிட்டேன்னா, சில பேருக்கு வந்து இப்போ வந்து நீங்கள் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு ஒரு ஒர்க் பண்ணும்போது அந்த இடத்துல வந்து உங்களுக்கு நீங்கள் ஒரு விஷயம் ஒருத்தருக்கு வந்து கற்றுக் கொடுத்துருப்பீங்க, அவங்க வந்து அவங்களோட பெட்டர் பர்ஃபார்மன்ஸால் மேலே போயிருப்பாங்க. பட் ஆஸ் அ ஹியூமன் எமோஷ்னலாக நம்ம என்ன ரியாக்ட் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட கற்றுக்கிட்ட நீ நீ ஏன் என்னை விட மேலே போயிட்டியா அப்படின்னு இருப்போம்ல. பட் சாஸ்கே சொன்ன விதம் வேற லெவல் எக்ஸ்ட்ராடினரியான பெர்ஸ்பெக்டிவ் அது. அவன் என்ன சொல்லியிருந்தான்னா, நம்ம கிட்ட இருந்து கற்றுக்கிட்ட ஒருத்தன் நம்மளோட பெரிய ஆள் ஆயிட்டானா நம்ம ஏன் நம்ம நம்ம ஏன் அவனோட பெரிய ஆள் ஆகலின்னு நினைக்கிறத தாண்டி நம்ம இன்னும் அதிகமாக உழைக்கணுங்கிறத ஒரு ரிமைண்டர் தான் நம்ம கூட இருக்கிறவங்க வளரும் போது நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது. அந்த ஒரு விஷயம் வந்து என்னோட கம்ப்ளீட் பெர்ஸ்பெக்டிவை மாற்றிடுச்சு. ஏன்னா சமீபத்தில் நிறையா ஸ்டார்ட் அப்ஸ் அந்த அந்த தொடங்கினாங்கல்ல, அந்த ஐடியாலஜி வச்சுருக்கவங்க கூட பேசும்போது தான் எனக்கு இதுதான் தோணுச்சு. எனக்கு இந்த ஒரே ஒரு கேள்வி தான், ஏன்டா வளரவே விட மாட்டேங்கிறீங்க மற்றவனை? நீ ஐடியா வச்சிருக்க, உன் தட்டில் சாப்பாடு இருக்குது, நீ சாப்பிட்ற, என் தட்டில் நாலு இரி நாலு இட்லி இருக்குன்னா அந்த இட்லி நான் சாப்பிட்டா என்ன சாப்பிடலன்னா உனக்கு என்னங்கிற கேள்வி தான் எனக்குள்ள. ஸோ அதுக்கு சாஸ்கே செம்ம அழகாக சொல்லியிருந்தான். ஸோ இதை வந்து நானும் பழனி அண்ணாவும் உட்காந்து நோட் பண்ணிருக்கோம். அவளங்க ட்ரெயின் போகுதுன்ட்டு போட்ட ஷூ பாலிஸ்க்கு காசு தராம ஓடிட்டான். என்னங்க இப்படியெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கு அந்த அண்ணா எதுவுமே ரியாக்ட் பண்ணல. ஏன்னா பல தலைமுறை தலைமுறையாக நீங்கள் இந்த மேகமலை ஒரு வாட்டி போயிட்டு வாங்க, ஒரு வாட்டி எப்படி போங்கன்னா அண்ணன் நடை போட்டு போங்க, இல்லை கார்லினா மெதுவாக போங்க. அந்த ஊர் மக்களோட ஒரு நாள் ஒரு நாள் மேகமலை ஏழு கிராமண்டா தம்பி தங்கச்சி, சும்மா இல்லை, ஆறாயிரம் மக்கள் கொத்தடிமையாக இருக்காங்கிறதுலாம் நான் சொல்ல மாட்டேன். அங்கே போய் ஃபீல் பண்ணி பாருங்க, உங்களுக்கு அந்த இடத்தோட நிலவரம் என்னன்னு தெரியும். எல்லாரும் இந்த ரூட்ஸ் நாவல் ஏழு தலைமுறை படிப்பாங்களா, எனக்கு சிரிப்பாக இருக்கும். ஏங்க லைவ்ல பார்க்கலாம் மேகமலை போனால் அப்படி இருக்கும். ஒரு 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 பெரிய கூட்டத்தோட ஆறாயிரம் மக்களோட உழைப்பை ஒரு தனி நபரால எப்படி உண்டு கொடுப்பது முதலாளி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி உண்டு எப்படா கொடுக்குறீங்க, எப்படா மனசு வருது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா லைக் நாம இன்னைக்கு அடிமட்டத்திலேருந்து ஓனர் ஆகிறதுக்கும் தன்னோட தாத்தா பாட்டி சம்பாரிச்சு வச்ச சொத்துல ஓனர் ஆகிறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. அதனால தான் மீசை முறுக்குல அன்னைக்கே ஆதி என்ன சொல்லிட்டாரு போல, தோத்தாலும் ஜெயித்தாலும் மீசை முறுக்கு அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு கிரவுண்ட் ரியாலிட்டி சொல்ற விதமாக தான் இந்த உழைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அண்ணா ஷூ பாலிஷ்க்கு காசு தராம போனாங்க, அந்த அண்ணா ரியாக்டும் பண்ணல. அவருக்கு ட்ரெயின் போனாலும் நம்ம அவருக்கு காசு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட்டும் இல்லை. ஸோ இந்த இடத்துல நம்மளோட உழைப்பை யாருக்கு தரோங்கிறதையும் நம்மளோட நேரம் இருக்குல்ல. இப்போ நான் உட்காந்து அஞ்சு நிமிஷமாக பேசிகிட்டு இருக்கேன், இந்த நேரம் வந்து எனக்கு போனால் போனது வராது. அதே மாதிரி கேட்ட உங்களுக்கும் வராது. இதனால நம்ம ரெண்டு பேருக்கும் என்ன என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட ஆத்மார்த்தமாக இப்போ வந்து நான் நிம்மதியாக போய் தூங்குவேன். ஏன்னா கிட்டத்தட்ட ஆறு மணி நேரமாக கிட்டத்தட்ட பன்னெண்டு எபிசோட் ரெக்கார்ட் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ இப்போ நான் போய் படுத்தோம்னா செம்மையாக தூக்கம் வரும். அதே மாதிரி என்னைக்கே ஒரு நாள் யாரோ ஒரு நாள், ஜி அன்னைக்கு நான் உங்கள் பாட்காஸ்ட் கேட்டேன், பாலாஜி நான் அன்னைக்கு உங்களுக்கு கேட்டேன், என் குரல் தானே நீங்கள் அப்படின்னு கேட்டு வந்து அந்த நம்மளை இப்படி கையை தொட்டு ஃபீல் பண்ணி சொல்கிற விதம் இருக்குல்ல, அது ஒருத்தரா தம்பி தங்கச்சி, எத்தனை வருஷம் ஆனாலும் பரவாயில்ல. ஸோ ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து கிட்டத்தட்ட நாலு வருஷமே இந்த பாட்காஸ்ட் ரன் பண்ணிட்டுருக்கோம். ஸோ இப்போ தான் நம்ம நாலு பேருக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கோங்கிறது அது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா நம்ம எந்த கைண்ட் ஆஃப் ப்ரொமோஷன்ஸும் எந்த இதுக்கும் யாரோட இதையும் சஜஸ்ட் பண்ணுறதில்ல. ஸோ நான் இப்போ சமீபத்தில் ஐவரி இலுஷனரியும் அதுக்கப்புறம் ஐமேக்ஸ் அட்வென்ச்சரையும் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில சில பேர்லாம் இருக்காங்க காசுக்காக தாண்டி அந்த இடத்த அவங்களுக்கு அந்த ஃபீல் பண்ண வைக்கணும் அப்படிங்கிறது. ஸோ என்னோட சர்க்கிளில் இவங்க ரெண்டு பேரும் அந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் அவங்கள நான் அப்படி சொல்கிறது உண்டு. ஸோ அதை தாண்டி நம்ம என்குரல் பாட்காஸ்ட்டில் நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா அந்த மாதிரி இருந்திருக்காது. ஸோ இந்த உழைப்புங்கிற ஒரு விஷயத்த வந்துட்டு எல்லா இடத்துலையும் நம்ம உழைப்பை சுரண்டதாங்க செய்கிறாங்க. இப்படி காசு கொடுத்து சம்பளத்தை கொடுத்து இப்படி இஎம்ஐ வாங்கி சுரண்டுறாங்க, அப்படிக்கா கொடுத்து இப்படி வீடு கட்ட வச்சு அப்படிக்கா நம்மளோட உழைப்பை வாங்குறாங்க. வேற என்னப்பா பண்றது? சாஸ்கேவும் ஜெனியும் ஒரு அழகான ஒரு விஷயத்த காமிச்சு சொன்னாங்க. நம்ம KALYAN STATION வர வழியில ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் ஜொலிக்குது, இந்த சென்னையில் ஐடிசி ஹோட்டல் இருக்குல்ல அந்த மாதிரி என்னங்க மின்னிட்டு இருக்குங்க அப்படிங்கிற மாதிரி நான் அவங்கள வந்து நான் இந்த லைக் நம்ம இந்த பாஜி சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃபேமிலியில இருக்க எல்லாருக்கும் தெரியும் நான் ஒரு குட்டி குழந்தை அப்படின்ட்டு. அதனால அவன் என்ன மச்சான் இப்படி இருக்கு, என்னங்க அண்ணி லைட்லாம் இருக்கு பல பலன்னு இருக்கு இப்படி பேசிட்டு வந்துட்டு இருக்கும்போது அவங்க சொன்னாங்க, இந்த இந்த அப்பார்ட்மெண்ட்டை நல்லா பார்த்துக்க மச்சான், இதுக்குள்ள ஒரு நூறு குடும்பம் இருக்குது, அந்த நூறு குடும்பம் வந்துட்டு இந்த அப்பார்ட்மெண்ட் ஓனருக்கு வந்துட்டு உழைச்சிட்டு இருக்காங்க. எப்படி உழைச்சிட்டு இருக்காங்கன்னா இஎம்ஐல இந்த அப்பார்ட்மெண்ட் வாங்கியிருப்பாங்க, அவங்க அந்த இஎம்ஐக்காக ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல யாருமே வந்து இண்டிபெண்ட் கிடையாது, யாரோ ஒருத்தர் யாரோ ஒருத்தருக்காக ஓடிக்கிட்டே தான் இருக்காங்க. பட் நான் வந்து சில இண்டிபெண்டான பீப்புளை பார்த்துருக்கேன். அவங்க எப்படின்னா இந்த மினிமலிஸ்ட், அன்பின் புதல்வி ஒரு மினிமலிஸ்ட். அதுக்கப்புறம் ஒரு சில பேர் வந்துட்டு சில என்னோட அந்த ஃபெமினிஸ்ட் கேங்கில் இருக்கவங்க ஒரு சில பேர் வந்து பக்காவான இண்டிபெண்டான லைஃப். சி அவங்களுக்கு இப்போ நாம சொல்லுவோம்ல, இப்போ நம்ம வீட்டுக்கு வந்து எங்கள் வீட்டுக்கு இன்னைக்கு டின்னருக்கு ஒருத்தவங்க வந்திருந்தாங்க, அவங்களுக்கு வந்து எங்கள் அம்மா சஜஸ்ட் பண்ணுறாங்க, அவங்களுக்கு அந்த குழம்பு பிடிக்கலினாலும் நீங்கள் சாப்பிடுங்க நல்லா இருக்குங்க சாப்பிடுங்க. அவங்களுக்கு அது பிடிக்கல, அது நாம் வந்து சஜஸ்ட் பண்ணக்கூடாது. ஆனால் வந்துட்டு நம்ம அன்பின் அடிப்படையால் நம்ம என்ன சொல்கிறோம்னா அதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்க நல்லா இருக்கும் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதுக்காக அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. அதே மாதிரி தான் இந்த உழைப்பும் சில இஎம்ஐக்காகவும் சில கடனுக்காகவும் இல்லை நம்ம வந்து ஐ நம்ம பையன் இந்த அது என்னது நம்ம பக்கத்து வீட்டுக்காரன் ஐஃபோன் வச்சுருக்கான், பக்கத்து வீட்டுக்காரன் வந்துட்டு இது வச்சுருக்கான் அது வச்சுருக்கான்னு இப்படி நம்ம சம்பாதிக்க ஆரம்பித்தோம்னா கடைசியில் நமக்கு மிஞ்ச போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா the huge number of இன்வெஸ்ட்மெண்ட்டை தாண்டி ஹியூஜ் நம்பர் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தான். ஸோ நான் அதான் அப்படியே சொல்லிட்டு இருந்தேன். அந்த கார்பரேட் ட்ரைனிங்கில் வந்துட்டு அவர் வந்து சொல்கிறாரு ஸ்டேஜில் இந்த மாதிரி வந்து you have to buy B M W car, இன்னும் ஃபைவ் இயர்ஸில் வந்துட்டு ஒரு லக்ஸுரி அப்பார்ட்மெண்ட்டில் உங்களோட லைஃப் ஸ்டைலை மாறணும். தம்பி அதுக்கு நான் உனக்கு வந்துட்டு பதினஞ்சு வருஷத்துக்கு நான் கொத்தடிமையாக வேலை செய்யணும்ப்பா. சி நமக்கு விளம்பர வேட்டை அப்படின்னு ஒரு புத்தகம் நம்ம வந்து மன்னர் மன்னன் அண்ணா எழுதுன அந்த புத்தகம் தயவு செஞ்சு அதை வாங்கி படிங்க. ஒரு சிப்ஸில் ஆரம்பித்து விக்ஸு விக்ஸு தலைவலிக்கு போடுற அந்த தைலம் வரைக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ சைக்காலஜிக்கலாக மார்க்கெட்டிங்காக சேல்ஸாக எம்புட்டு பண்ணியிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு இந்த கல்யாணில் அந்த அண்ணா அந்த நாசிக் ஸ்டேஷனில் வந்துட்டு அந்த அண்ணா இந்த பத்து ரூபா இல்லைங்க அஞ்சு ரூபா தான், அஞ்சு ரூபா அந்த ஷூக்கு பாலிஷ் போடுறதுக்கு. நான்லாம் சும்மா யாராவது பசின்னு வந்து கேட்டாலே ஐம்பது ரூபா எடுத்து கொடுக்குற ஆள். எனக்கு அந்த உழைப்பை பார்த்து ஒருத்தனோட உழைப்பு சுரண்டல் இருக்குல்ல, நீங்கள் மேகமலை அதுக்கப்புறம் வந்துட்டு எந்தெந்த தேயிலை தோட்டத்துக்கெல்லாம் போய் பார்க்குறீங்களோ பல தலைமுறையோட ஒரு உழைப்பு சுரண்டல் தான் அந்த ஒரு விஷயம். நம்ம குடிக்கிற டீ ஒருத்தங்க வந்துட்டு அந்த குத்தி வயிற்ற கிழிச்சு அவங்களோட சாப்பாட்டுக்காக அவங்க இது பண்ணி பொறிச்சு போகிற இலையில தான் நம்ம வந்து இன்றைக்கி அதை டீயாக அரைச்சி குடிச்சிட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் பார்த்தா ஓவர் சோஷியல் கண்டென்ட்ஸாக இருக்கும். But this is the ground reality தான் தம்பி தங்கச்சி. நம்ம சக மனுஷனை நம்ம மதிக்க ஆரம்பித்தோம்னா நாளைக்கு வந்துட்டு நமக்கு மதிப்போ அந்த at the end of the day அந்த கார்பரேட் ட்ரைனிங் போயிட்டு நான் சிரிக்கிறதா இல்லை வந்துட்டு இவனுங்களை கண்டு வெறுக்கிறதான்னு தெரியாமல் ரெண்டும் கெட்ட அந்த அளவு உட்காந்து நியூட்ரலாக கவனிச்சுட்டுமா. அவங்க லாஸ்ட்டில் ஒரு லேடி வந்து ஒன்று சொன்னாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, at the end of the day it's it's all about money அப்படிங்கும்போது தான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, they are influencing us, they are making us as a robots. ஏ என்ன நமக்கு எந்த வேலையும் செய்ய நம்மளே வேலை செய்யாமல் வச்சுக்குது, ஆனால் நம்மளே வந்து இவங்க ரொம்ப நாளாக இப்படி தான் வச்சுருக்காங்க. So you people get evolve by reading, travelling. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி உழைப்ப உழைக்கும் மக்களுக்கு வந்துட்டு சி இவங்க கிட்ட இந்த அண்ணா கிட்ட வந்து நம்ம எதிர்த்து பேசிடுவோம். ஆனால் வந்துட்டு நம்ம இது இருக்குல்ல, என்ன சொல்கிறது, அடிப்படையான ம மனுஷங்க கிட்ட, அடிப்படையை தாண்டி அதிகாரத்தை வச்சிருக்க மனுஷங்கிட்ட என்றைக்குமே எதிர்க்கிறது இல்லை. அதை வந்து நீங்கள் எப்போவுமே நான் வச்சுக்கோங்க, உங்களோட உழைப்பு உங்கள் கையில், உங்களுக்காக ஒரு எயிட்டி பர்சன்டேஜும் க வேலை தர அவங்களுக்காக ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இருந்தால் it was a great. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, கேபிட்டலிஸ்ட் அப்படிங்கிற ஒருத்தவங்க வந்து துண்டக்கான துணியை கடன் ஓடிடுவாங்க. பட் அதுக்கு it's it it takes huge time. அது வரைக்கும் நம்ம உழைத்து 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 இஎம்ஐ கட்டி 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 விழுந்து எழுந்து எழுந்து இப்படி தான் இருக்கணும். ஸோ it's not about நான் இஎம்ஐ பற்றி இதை பற்றி பேச வரல. உங்களோட உழைப்பு நீங்கள் எந்த இடத்துல வீணாக்குறீங்க, எந்த இடத்துல பயனாக்குறீங்கிறத யோசிச்சு இது பண்ணிக்கோங்க. இந்த ஒரு எபிசோடில் இந்த அண்ணாவை நம்ம பார்க்கும்போது நமக்கு அதுதான் ஞாபகம் வந்துச்சு. ஸோ இந்த எபிசோடு இதோட நிறைய பெறுது. மீண்டும் அடுத்தடுத்த எபிசோட்ஸ் நிறைய உங்களுக்காக வந்துட்டு இருக்கு. அதை கேட்க நம்மளோட என்குரல் பாட்காஸ்ட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் பத்து நிமிடம் கேட்டதுக்கு நன்றி. போனால் வராத உங்கள் நேரத்தையும் அதுக்கப்புறம் போனால் வராத என்னோட நேரத்தையும் சேர்த்தி நம்ம ரெண்டு பேரும் உங்களோட சொந்த கற்பனையும் என்னோட சொந்த அனுபவத்தை சேர்த்தி கேட்டுட்டு இருக்கும்போது நம்மளுக்கு ஏற்படுறது ஒரே ஒரு அனுபவம் தான். ஏதோ ஒரு துளி பசன் நமக்கு மனசுக்குள்ளே ஏதோ ஒன்று இருக்குல்ல, அது என்னன்னு தேடி பயணிக்க ஆரம்பிங்க. பயணம் உங்கள் வாழ்க்கையை மாற்றும், புத்தகம் உங்கள் வாழ்க்கையை புதுமையை தரும் சொல்லி இந்த எபிசோடு இதோட நிறைவு பெறுது. மீண்டும் அடுத்த எபிசோடில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மணிகண்ட பாலாஜி. நன்றி, வணக்கம். அன்பால் நாம், அன்பிற்காக நாம்.